புனிதர் ஆறாம் பவுல். திருத்தந்தை ஆறாம் பவுல் கிபி 1963ஆம் ஆண்டு முதல் 1978ஆம் ஆண்டு வரையான காலத்தில் கத்தோலிக்க திருச்சபையின் 262ஆம் திருத்தந்தையும் ரோம் ஆயரும் ஆவார். Giovanni Battista Enrico Antonio Maria Montini என்னும் நீண்ட திருமுழுக்கு பெயர் கொண்ட இவர் 1962ஆம் ஆண்டு கூட்டியிருந்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தை தொடர்ந்து நடத்தி நிறைவுக்கு கொணர்ந்தார். மரபுவழி கிறிஸ்தவ சபையோடும் எதிர் திருச்சபைகளோடும் கத்தோலிக்க திருச்சபை நல்லுறவுகளை வளர்க்க இவர் பாடுபட்டார். இக்குறிக்கோளை அடைய இவர் பல திருச்சபைகளின் தலைவர்களை சந்தித்து பேசியதோடு அச்சபைகளோடு பல ஒப்பந்தங்களையும் செய்தார். 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் நாளன்று வத்திக்கான் நகரின் புனித பேதுரு சதுக்கத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவருக்கு அருளாளர் பட்டம் அளித்தார். இவரின் நினைவு திருநாள் இவரின் பிறந்த நாளான செப்டம்பர் 26 ஆகும். குருத்துவ பட்டம் பெற்றதும் தந்தை மோன்டினி வத்திக்கான் நகரத்தின் வெளியுறவு துறையில் 1922ஆம் ஆண்டு முதல் 1954ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். அப்போதும் மோன்டினியும் டொமினிகோ டெர்னி என்னும் மற்றொரு குருவும் அன்று ஆட்சியில் இருந்த திருத்தந்தை 12ஆம் பயஸ் என்பவருக்கு மிக நெருக்கமான உடன் உழைப்பாளர்களாக கருதப்பட்டார்கள். 12ஆம் பயஸ் மோன்டினியை மிலான் நகரத்தின் பேராயராக உயர்த்தினார். வழக்கமாக மிலான் உயர் மறைமாவட்டத்தின் ஆயர் கர்தினால் நிலைக்கு உயர்த்தப்படுவதுண்டு. ஆனால் 12ஆம் பயஸின் ஆட்சி காலம் முழுவதும் மோன்டினி கர்தினலாக நியமிக்கப்படவில்லை. திருத்தந்தை 12ஆம் பயஸ் இறந்த பின்னர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 23ஆம் யோவான் பேராயர் மோன்டினியை 1958இல் கர்தினால் நிலைக்கு உயர்த்தினார்.
1962 திருத்தந்தை 23ஆம் யோவான் இறந்ததும் கர்தினால் மோன்டினி அவருக்கு பின் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்னும் எதிர்பார்ப்பு வலுவாக இருந்தது. கர்தினால் மோன்டினி திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் பவுல் என்னும் பெயரை தெரிந்து கொண்டார். கிபி முதல் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதில் அயராது உழைத்த புனிதர் பவுலை போல் தாமும் கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்க அழைக்கப்பட்டதாக புதிய திருத்தந்தை உணர்ந்ததால் பவுல் என்னும் பெயரை தமதாக்கிக் கொண்டார். இவரது ஆட்சி காலத்தின் தொடக்கத்திலேயே இவர் எடுத்த முக்கியமான முடிவு இவரது முன்னோடியாக 23ஆம் யோவான் தொடங்கியிருந்த இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தை தாம் தொடர்ந்து நடத்தப் போவதாக அறிவித்ததுதான். 1965ஆம் ஆண்டு பொதுச்சங்கம் நிறைவுற்றதும் அச்சங்கம் எடுத்த முடிவுகளையும் பரிந்துரைத்த கருத்துக்களையும் செயல்படுத்தும் பெரும் பொறுப்பு ஆறாம் பவுல் கைகளில் சேர்ந்தது. பொதுச்சங்கம் முன்மொழிந்த சீர்திருத்தங்கள் யாவை என்று வரையறுப்பதில் கருத்து வேறுபாடுகள் எழுந்த பின்னணியில் ஆறாம் பவுல் தீவிர போக்குகளை தவிர்த்து நடுநிலை நின்று செயல்பட்டார். ஆறாம் பவுல் அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலங்களை இவர் சென்று சந்தித்து அங்கு பலமுறை உரையாற்றினார். அன்னை மரியாளை பற்றி சுற்றுமடல்கள் எழுதினார். இவருக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன் மிலான் நகரின் ஆயராக இருந்த புனித அம்ப்ரோஸ் என்பவரை போல ஆறாம் பவுலும் இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தின் போது மரியாளை திருச்சபையின் தாய் என்னும் சிறப்பு பெயரால் அழைத்து பெருமைப்படுத்தினார். ஆறாம் பவுல் உலக மக்களோடும் கத்தோலிக்கர் அல்லாத பிற கிறிஸ்தவர்களோடும் பிற சமயத்தவரோடும் ஏன் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களோடு கூட உரையாடலில் ஈடுபட முன்வந்தார். இவருடைய அணுகுமுறை எந்த மனிதரையும் விலக்கி வைக்கவில்லை. துன்பத்தில் உழல்கின்ற மனித இனத்திற்கு பணி செய்யும் எளிய ஊழியனாக கடவுள் தம்மை தேர்ந்தெடுத்ததாக இவர் உணர்ந்தார். எனவே மூன்றாம் உலகம் என்று அழைக்கப்பட்ட ஏழை நாடுகளின் வளர்ச்சிக்கு செல்வம் படைத்த நாடுகள் மனமுவந்து உதவிட வேண்டும் என்று இவர் அடிக்கடி கோரிக்கை விடுத்தார். செயற்கை முறைகளை பயன்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு செய்வது அறநெறிக்கு மாறானது என்று திருத்தந்தை 1968ஆம் ஆண்டு தாம் எழுதிய மானிட உயிர் என்னும் சுற்றுமடலில் போதித்தார். இது மேற்கு ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் பலத்த எதிர்ப்பை சந்தித்தது. ஆயினும் கிழக்கு ஐரோப்பா, தெற்கு ஐரோப்பா, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இப்போதனைக்கு ஆதரவும் தெரிவிக்கப்பட்டது.
ஆறாம் பவுல் திருத்தந்தையாக பணியாற்றிய காலம் அரசியல், கலாச்சாரம், சமூக உறவுகள் ஆகிய பல துறைகளிலும் பெரிய மாற்றங்களை சந்தித்த காலமாகும். 1960களில் வெடித்த மாணவர் போராட்டம், வியட்நாம் போருக்கு எதிர்ப்பு, மூன்றாம் உலக நாடுகளில் ஏற்பட்ட போராட்டங்கள் போன்றவற்றை குறிப்பிடலாம். இவற்றிற்கு நடுவே கத்தோலிக்க திருச்சபையின் போதனையை எடுத்துரைத்து மக்களை வழிநடத்தும் பொறுப்பை ஆறாம் பவுல் ஆற்ற வேண்டியிருந்தது. திருத்தந்தை ஆறாம் பவுல் 1978ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள் இயேசு கிறிஸ்து தோற்றம் மாறிய திருவிழா அன்று மரித்தார். இவரை புனித நிலைக்கு உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் 1993ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டன. வாழும் போதே புனிதராக வாழ்ந்த இப்புனிதரின் நல்வார்த்தைகளை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் காண்போம்.